ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளை பண்ணிட்டீங்களா? குட். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். அது சரி, இந்த நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க யாராவது இருக்கீங்களா? அச்சோ, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? வாங்க இப்போ கேட்கலாம். சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. முகிலன் கண்காட்டவும் வெறும் சாதமும் தயிரும் போட்டு ஏதோ ஒரு வாய் வைத்தார். அது என்ன என்று கூட பாராமல் அவள் அதை பிசைந்து கொண்டே இருக்க அவள் கண்ணில் நீர் வந்து கொண்டே இருந்தது. முகிலனுக்கு நன்றாக தெரியும் யாத்விகாவிற்கு பாட்டி மேல் உள்ள பிரியம் தெரியும். பாட்டியும் மற்ற எல்லா பேரன் பேத்திகளை விட இவள் மேல் உயிராக இருக்கிறார் என்றும் தெரியும். ஆனாலும் குடும்ப தலைவனாக எல்லாரையும் அரவணைத்து செல்லும் போது அவளை மட்டும் ஒதுக்கிவிட முடியாதே. அவள் மேல் அவனுக்கு ஏகப்பட்ட கோபம் இருக்கு. ஆனால் அதை காட்டும் நேரம் இது இல்லை. அவளை மனைவியாக அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கலாவின் மகளாக அவள் மீது அவனுக்கு எப்போதும் அக்கறை இருக்கும். அந்த அக்கறையில்தான் இப்போது அதட்டி சாப்பிட வைத்தான். அவள் சாதத்தை பிசைந்து கொண்டே இருக்க, இப்ப நீ சாதத்தை எடுத்து வாயில வைக்கலைனா நானே வாயில அள்ளி அப்புவேன் என்று உரும பயத்தில் அவள் கண்கள் விரிய வாயோ முழுங்க முடியாமல் விழுங்கினாள். ஆண்கள் திண்ணையில் போய் அமர்ந்து கொள்ள யாத்விகா பாட்டியின் அறைக்கு சென்றாள். பத்மாவதியுடன் அவளும் அமர்ந்து பாட்டியை மெல்ல வருடினாள். கண்ணீர் மட்டும் வழிந்து கொண்டே இருந்தது. தாயை இழந்தது திடீரென எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நடந்தது. ஆனால் பாட்டியின் நிலை வேறு. கடந்த மூன்று மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உடல் தளர்ந்து மெல்ல மெல்ல அவருடைய புலன்கள் செயலிழந்து வந்தது. இப்ப கடைசி நேரத்தை அவர் எண்ணிக்கொண்டு இருந்தார். இவரும் இல்லை என்றால் அவளுக்கு இந்த உலகில் உண்மையான அன்பு கொண்டவர் யாரும் இல்லை. தன் வீட்டில் பெரியப்பா அண்ணா இருந்தாலும் அம்மா வழியில் இருந்த ஒற்றை உறவும் ஏதோ என் கைவிட்டு போகப் போகிறது. பாட்டிக்கு பின் அவள் இந்த வீட்டில் இருக்க முடியுமா தெரியலை. என்னால் எங்கேயும் நிலையாக என் வீடு என் சொந்தம் என்று இருக்க முடியாமலே கட்டிய கணவனும் துணை இல்லை, பெற்றவர்களும் இல்லை. இனி உங்க ஆதரவும் இல்லாமல் எப்படி இருப்பேன் பாட்டி? அது சரி, உங்களை இங்கே வந்து பார்க்கும் முன் எப்படி இருந்தேன், அப்படி இருக்க வேண்டியதுதான் என்று ஏதேதோ எண்ணங்கள் அவளை தாக்க பாட்டியை பார்த்தபடி இருந்தாள். மெல்ல பாட்டியின் கண்கள் அசைந்தது. முதலில் யாத்விகாவிற்கு அது தெரியலை. இரண்டாவது முறை அசைந்த கண்கள் மெல்ல திறந்தது. பா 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 பாட்டி பாட்டி சத்தமாக யாத்விகா சந்தோஷமாக கூப்பிட டாக்டர் மற்றும் முகிலன் ஓடி வந்தார்கள். மாமா மாமா, பாட்டி நல்லா முழிச்சிட்டாங்க, பாட்டிக்கு சரியாயிடுச்சு, பால் பால் எடுத்துக்கிட்டு வரேன் என்று அவள் திரும்பி ஓட மெல்ல பாட்டியின் கை அவள் கைகளை பிடிக்க பாட்டி என்று அவள் பார்க்க பாட்டியோ முகிலனை பார்க்க அவன் பாட்டியின் அருகே வர அவன் கையை எடுத்து யாத்விகாவின் கையை அதன் மேல் வைத்து ஒன்று ஒன்று நம்பித்தான் என் பேத்தியை விட்டுட்டு போறேன், பார்த்துக்க என்றார். முகிலன் முகம் இறுகி நின்றான். சற்று தள்ளி நின்ற கோமலவல்லியோ, இந்த கிழவிக்கு எப்படித்தான் தெரியுமோ, நாம இல்லைன்னா நம்ம பேத்தியை விரட்டி விட்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சு இவனை பிராக்கெட் போட்டு பேத்திக்கிட்ட சிக்க வச்சிடுச்சு. சாகும்போது கூட கிழவி எனக்கு ஆப்பு வச்சுட்டு தான் போகுது என்று தனக்குள் முனகினார். பாட்டி பேரன் வாய் திறந்து உறுதி சொல்லவில்லை என்று முகிலனை பார்க்க அவனுக்கும் பாட்டியின் பயம் புரிந்தது. என்னதான் பாட்டி சுய நினைவில் அநேக ஆறு மாதம் சுய நினைவில் இரண்டு மாதமாக இல்லை என்றாலும் நான் அவ கூட சேர்ந்து வாழலை என்று தெரிந்து கொண்டார். அதனால்தான் சாகப்போகும் அந்த கடைசி நிமிடத்தில் என்கிட்ட உறுதி கேட்கிறார் என்று புரிந்து கொண்டான். யாத்விகாவோ, பாட்டி இப்பத்தான் நீங்கள் கண்ணு முழிச்சு இருக்கீங்க, கொஞ்ச நாள் போகட்டும், உங்கள் உடம்பு தேறின பிறகு இதெல்லாம் பேசலாம் என்றாள் பரிதவிப்பாக. பாட்டிக்கு பேத்தியின் பேச்சு காதில் ஏறவே இல்லை. பேரனைத்தான் கெஞ்சுதலாக பார்த்தார். இதுவரை சற்று யோசிச்ச முகிலன், உங்க பேத்தியை என் கடைசி மூச்சு இருக்கும் வரை விடமாட்டேன், என் கூட தான் இருப்பா என்று பாட்டிக்கு உறுதி கொடுத்தான். பாட்டியின் முகத்தில் லே லேசாக ஒரு புன்னகை. டாக்டர் பாட்டியின் கை பிடித்து பார்த்தவர், பால் கொண்டு வாமா என்று சொல்ல நிஷாந்தி ஓடிப்போய் பால் கொண்டு வந்து தர, முகிலா நீ வாங்கி இந்த பாலை ஊற்று என்றார். இப்போது பாட்டியின் கண்கள் மூடி இருக்க லேசாக வாயை திறந்து முகிலன் இரண்டு வாய் பால் ஊற்றினான். பால் இறங்கியது. அப்பாடி, பாட்டி நேத்துல இருந்தே பால் கூட குடிக்கல, இப்பதான் பால் குடிக்கிறார். நீங்க தள்ளுங்க மாமா, பாட்டிக்கு நான் கொடுக்கிறேன் என்று புன்னகையுடன் யாத்விகா அவன் கையில் உள்ள டம்ளரை வாங்கி பாட்டியை தன் தோள் பட்டையில் சாத்தி கொண்டு முதல் ஒரு மடக்கு ஊற்ற பால் இறங்கியது. இரண்டாவது முறை ஊற்றும்போது பாதி பால்தான் இறங்கியது, மீதி பால் வாயோரம் வழிந்தது. அதே நேரம் தொண்டை குழிக்குள் ஏதோ ஒரு சத்தம் கொடக் கொடக் என்று. அடுத்த நிமிடம் ஒக் என்று ஒரு சத்தம் கேட்க அதுவரை மூடியிருந்த பாட்டியின் கண்கள் இரண்டும் பெரிதாக விரிந்து நிலைக்குத்தி நின்றது. பாட்டி பாட்டி என்று யாத்விகா புரியாமல் பாட்டியை உலுக்க சுற்றி இருந்த அனைவரும் அப்படியே ஃப்ரீஸாகி நிற்க அவள் மட்டும் பாட்டி பாட்டி என்று பாட்டியின் கன்னத்தை தட்டி கொண்டு இருந்தாள். டாக்டர் பாட்டியின் பல்ஸ் பார்த்துவிட்டு உதட்டை பிதுக்கிவிட்டு முகிலனிடம் முடிஞ்சிருச்சு என்றார். என்னது என்று புரியாமல் யாத்விகா கே புரியாமல் பதட்டமாக கேட்க யாரும் அவளுக்கு பதில் சொல்லவில்லை. அவள் பாட்டியை எழுப்ப, ஏய் விடு போ வெளியே என்றான் முகிலன். பாட்டி பாட்டி என்று அவள் கேட்க பத்மாவதி தாயை கட்டிக்கொண்டு அழுத பிறகுதான் ஏதோ சரியில்லை என்று யாத்விகாவிற்கு புரிந்தது. சுற்றிலும் பார்க்க யாரும் அசையவில்லை. ஆனால் அனைவரின் முகத்திலும் ஒரு சோகம் இருந்தது. நிஷாந்தி நிஷாந்தி தான், யாத்வி பாட்டி நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க என்று அவளை கட்டிக்கொள்ள, என்னக்கா சொல்றீங்க என்று அவள் அதிர்ந்து கேட்க, ஆமாடி என்றதும் பாட்டியை நெருங்கி பார்த்தவள் பாட்டி என்று கதறி அழுதாள். முகிலன் தன் போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றவன் பங்காளி வீட்டாரிடம் சொன்னான். செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை மளமளவென்று செய்தான். அடுத்த கால் மணி நேரத்தில் முக்கியமான உடன் பங்காளிகள் ஆணும் பெண்ணுமாக பத்து பேர் வந்துவிட்டார்கள். பாட்டியை தூக்கிச் சென்று வெளியே வைத்து குளிப்பாட்டினார்கள். அதற்குள் ஃப்ரீசர் பாக்ஸ் வந்துவிட்டது. குளிப்பாட்டி செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து பங்காளிகள் தேங்காய் உடைத்து தீபமேற்றி காட்டினார்கள். பிறகு பாட்டியை ஃப்ரீசர் பாக்ஸில் வைத்து பாட்டியை ஒருபுறம் இருந்த பெரிய திண்ணையில் வைத்தார்கள். முகிலனும் அவன் தம்பிகளும் உறவினர்களுக்கு சொல்வதும் மற்ற ஏற்பாடுகளை செய்வதுமாக பரபரப்பாக இருந்தார்கள். முகிலன் ஏற்கனவே எல்லா ஏற்பாடுகளும் செய்திருந்ததால் எல்லாம் சரியாக நடந்தது. வீட்டின் இரண்டு பெரிய கேட்டும் திறந்து வைக்கப்பட்டது. நெருங்கிய உள்ளூர் சொந்தங்களே சொந்தங்கள் அப்போதே வந்துவிட்டார்கள். வீட்டிற்கு இரண்டு பேர் வயதான பெரியவர்கள் இரவு தங்க வந்துவிட்டார்கள். அது மாலை நேரம். இனிமேல் நம் வீட்டில் அடுப்பு பற்ற வைக்க கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு டீ கேனும் காஃபி கேனும் சின்னதாக வந்துவிட்டது. வந்தவர்களுக்கு டீ காஃபி கொடுக்கப்பட்டது. அது மழைக்காலம் என்பதால் அனைவரும் டீ காஃபி விரும்பி குடித்தார்கள். ஏதோ இந்த வானம் இன்னும் ஒரு பொழுது கொஞ்சம் ஒத்தாசையா இருந்தா நல்ல விதமா எல்லாம் முடிந்துவிடும். மழை வந்தால் கஷ்டம். என்னதான் பெரிய வீடு என்றாலும் வரும் ஆட்களின் கூட்டமும் அதிகமாக இருக்கும். மழை பெய்தால் நசநசவென்று ஈரமாக போய்விடும் வீடெல்லாம் என்று அந்த பெரியவர் சொல்ல, ஆமா பெரியப்பா, இருந்தாலும் எல்லா ஏற்பாடும் பண்ணி இருக்கேன். வீட்டுக்கு வெளியே கூட பெரிய தகர கொட்டகை போடச் சொல்லி இருக்கேன். இரநூறு சேர் வருது என்றான். சரிப்பா, உன் தாத்தா இறப்பை சூழ்நிலை சரியில்லாததால் உன் அப்பா பெரிதாக எதையும் செய்யலை. உன் அப்பா திடீரென மாரடைப்பால் இறந்து விட்டார். ஆனால் உன் பாட்டி ஆற அமர மகள் வயிற்று பேத்தியை பார்த்துவிட்டு உனக்கு கட்டி வைத்துவிட்டு நிம்மதியாக சுற்றம் சூழ பேரன் பேத்திகள் மகள் என்று மொத்த குடும்பமும் இருக்கும்போது உயிர் விட்டு இருக்கார். இந்த மாதிரி அமைதியான சாவு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அதுவும் தன் கடமைகளை முடித்து கொள்ளு பேரன் பேத்தி எல்லாம் எடுத்த பிறகு இப்படி இறப்பது மிகப்பெரிய கொடுப்பினை. கல்யாண சாவு சிறப்பாக செய்துவிடு. ராத்திரிக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டியா? ம், சொல்லிட்டேன். ராத்திரி ஒம்பது மணிக்கு வந்துருவாங்க என்றான். கோமளவல்லி ஏற்பாடுகளை பார்த்து, ம், பாத்தியா நந்தினி, இந்த கிழவிக்கு எம்பூட்டு ஆர்ப்பாட்டம், காசை தண்ணியா இறைத்து செலவு பண்றான். எதுக்கு? யார் அவனை கேள்வி கேட்கறது?
அவனை அடக்க உன்னால தான் முடியும்னு நினச்சி இருந்தேன். அவன் உன் கையில் அகப்படாமல் தப்பிச்சு போயிட்டான். சரி, போனவன் சும்மாதான் இத்தனை வருடம் இருந்தான். இப்போ பாரு, இந்த கிழவி இப்போ செத்ததுக்கு பதில் ஆறு மாதம் முன்னாடி செத்திருக்க கூடாது. இந்த குட்டியை வீட்டை விட்டு அடித்து துரத்தி இருப்பேன். இப்போ பாரு, இந்த அநாத கழுதை அவன் தலையில் க இந்த அநாத கழுதையை அவன் தலையில் கட்டி வச்சுட்டு ஒரு வேளை நாம் செத்து போயிட்டா பேரன் பேத்தியை அடித்து துரத்தி விடுவானோ, டைவர்ஸ் பண்ணி விடுவானோ அப்படின்னு பயந்து சாக போகிற கடைசி நேரம் எந்திரிச்சு உட்காந்து அவங்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டு செத்து போயிட்டா. இந்த கிழவி உயிரோடு இருந்தப்ப தான் எனக்கு இம்சை என்றால் செத்த பிறகும் எனக்கு தீராத தலைவலியா பேத்தியை இந்த வீட்டில் வச்சுட்டு போயிருக்கா கிழவி என்று தன் அறையில் வாய்க்கு வந்ததை திட்டிக்கொண்டு இருந்தார். நந்தினி கிட்ட அவளுமே பாட்டியை வந்தது முதல் போய் பார்க்க கூட இல்லை. காரணம், முகிலன் திருமணம் செய்யாமல் அப்படியே தனிமரமாகவே இருந்து இருப்பான். இந்த பாட்டி தான் அவனை வற்புறுத்தி பிளாக்மெயில் பண்ணி தன் பேத்தியை அவன் தலையில் கட்டி வைத்து விட்டார். இப்போ நான் முகிலன் கிட்ட போய் முகிலன் கிட்ட போட்ட சபதத்தில் தோத்து போயிட்டேன். அவன் ஜெயிக்க அவன் ஜெயிக்க நினைக்க மாட்டான் என்று தான் ரொம்ப அசால்ட்டாக நானும் அத்தையும் இருந்தோம். ஆனால் இந்த பாட்டி தான் பிளான் பண்ணி யாத்விகாவை அவனுக்கு கட்டி வைத்து விட்டு சென்றது. அந்த கோபத்தால் தான் பாட்டி உயிருடன் இருக்கும் போதே இங்கே வந்தும் அவரிடம் போய் பார்க்கவே இல்லை. பாட்டி நன்றாக இருந்திருந்தால் கட்டாயம் திட்டி சண்டை போட்டு இருப்பாள். ஆனால் முகிலன் இவளை திருமணம் செய்து கொள்ளாததற்கு பாட்டி எந்த விதத்திலுமே காரணம் இல்லை. சொல்லப்போனால் மகள் வயிற்று பேத்தியை கட்டணும் என்றுதான் அவரும் ஆசைப்பட்டார்.